அடுத்து ஒரு இடைநிலை பள்ளி மாணவருடைய கடிதம் கெடாவிலிருந்து வந்திருக்கின்றது. அன்புள்ள ஆசிரியருக்கு வணக்கம். என் பெயர் இரா சுசிந்திரகுமார். எனக்கு 16 வயதாகும். நான் குருன் இடைநிலை பள்ளியில் 4ஆம் படிவ மாணவன். எனக்கு அந்த பள்ளியில் மிகவும் பிடித்த ஆசிரியர் ஐயா முத்து அவர்கள். அவர் எங்களுக்கு தமிழ் மொழி பாடம் கற்றுத் தருகிறார். அவர் தமிழ் மொழிக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து. மாணவர்களிடையே ஒரு நல்ல நண்பன் போல பழகுவார். அவர் என்னிடம் மிகவும் அன்பாக பழகுவார். நான் தவறு ஏதும் செய்துவிட்டால் உடனே அழைத்து கண்டிப்பார். வெறுமனே புத்தகத்தை பார்த்து படித்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது மட்டும் ஒரு ஆசிரியருக்கு அழகல்ல. வாழ்க்கையை, அறிவை, கட்டுப்பாட்டை மாணவர்களுக்கு ஊட்டுவதே ஒரு நல்ல ஆசிரியரின் அழகு. இந்த அத்துணை சிறப்பையும் என் ஆசிரியர் திரு முத்துவிடம் நீங்கள் காணலாம். ஒரு தாயாக, ஒரு தந்தையாக இருந்து மாணவர்களை நல்வழிப்படுத்தும் முக்கிய பங்கு ஆசிரியர்களுக்கு உண்டு. இதுவரைக்கும் எனக்கு ஒரு தந்தையாக இருந்து என்னை நேரான வழிக்கு அழைத்துச் சென்றதுக்கு நன்றி ஐயா. மீண்டும் அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தால் நீங்களே எனக்கு ஆசிரியராக வர வேண்டும். இப்படிக்கு உங்கள் அன்பு மாணவன் சுசிந்திரகுமார், சுசின் இர சுசிந்திரகுமார். அவருடைய ஆசிரியர் ஐயா முத்து அவர்களுடைய புகைப்படத்தையும் சேர்த்து அனுப்பியிருக்கின்றார். நன்றி.